நாகர்கோவில் அருகே பார்வதிபுரத்தை சேர்ந்தவர் தான் பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான கோலப்பன். இவருடைய சகோதரர் தான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் வந்து பார்வதிபுரத்தில் வந்து ஒரு பெட்டி கடை நடத்திட்டு வராரு. இவர் தினமும் தன்னுடைய அண்ணனான பார்வையற்ற தன்னுடைய அண்ணனான கோலப்பனுக்கு மதிய வேளையில் வந்து சாப்பாடு எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த சமயத்தில் கிருஷ்ணனுடைய மனைவி தான் அவருடைய பெட்டி கடையை வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதே போல தான் நேற்று முன்தினமும் தன்னுடைய அண்ணனுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வந்திருக்காரு கிருஷ்ணன். அண்ணனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்த பிறகு அண்ணன் சொல்லியிருக்காரு, எப்பா இப்போ தான் சாப்பிட்ருங்க, என்னை கொஞ்சம் அப்படியே கைத்தாங்கலாக பிடிச்சிக்கோ, நான் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாண, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அண்ணனான கோலப்பனை வந்து கைத்தாங்கலாக தன்னுடைய சகோதரனான கிருஷ்ணன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அப்படி வரும்போது வந்து ஒரு வேகத்தடையை வரும்போது அவர் தான் கையில் வச்சிருக்கக்கூடிய ஸ்டிக்கு வந்து எதையோ மேலே பட்டிருக்கு. என்னப்பா ஏதோ தட்டுப்படுதா, என்னது பாரு அப்படின்னு சொன்னோன்னே கிருஷ்ணன் வந்து அந்த இதை குனிஞ்சு பார்த்துருக்காரு. அங்கே ஒரு பேக்கு கிடந்திருக்கு. அந்த பேக்கை எடுத்து பிரித்து பார்க்கும்போது அதுக்குள்ளே வந்து ஒரு பர்ஸ் இருந்திருக்கு. பர்ஸில் சில ஆவணங்களும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 10,500 ரூபா பணமும் இருந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பணம் இதில் இருக்குன்னா என்னென்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து தன் அண்ணன் கிட்டே கேட்டிருக்காரு. அப்போ சொல்கிறார், நம்ம கொண்டு போய் வந்து இதை உரியவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும், நம்ம வந்து இதை கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையற்ற தன்னுடைய அண்ணனான கோலப்பனை அழைச்சிக்கிட்டு கிருஷ்ணன் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மாவட்ட ஆட்சியருக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு வந்து ஒப்படைக்க போகும்போது அங்கே இருந்த ஒரு ஊழியர் வந்து ஒரு கிளர்க் வந்து, இல்லை நான் வந்து உங்களெல்லாம் வந்து உள்ளே அனுப்ப மாட்டேன், நீங்கள் வந்து பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை பொய்லாம் சொல்லலை, பாருங்கள் இந்த ஆவணங்கள்லாம் இருக்குது, கீழே கடந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து அலோவ் பண்ணலை. இவங்க ஏதோ ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லிட்டு போய் பார்க்க போகிறாங்க போல, நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்மளை யாரும் திட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியர் வந்து இவங்களை அனுப்பவே இல்லை. என்னடா இது இப்படி நம்ம அனுப்பவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம திரும்ப போயிடலானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை விட்டு வெளியே வந்திருக்காரு. அப்போ அவருடைய அண்ணனான மாற்றுத்திறனாளியான கோலப்பன் சொல்லியிருக்காரு, அப்பா இந்த பணத்தை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது, இதை வீட்டுக்கு போனால் எனக்கு நைட்லாம் தூக்கமே வராது, இதை உரியவர்கிட்ட வந்து சேர்த்துடணும், அவர் வந்து இதை தொலைச்சிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாரோ நமக்கு தெரியாது, அதனால் நம்ம அதை நினச்சி பார்த்து அவருடைய கஷ்டத்தை போக்கணும், கண்டிப்பாக இந்த பணத்தை இன்றைக்கே அவர்கிட்ட போய் சேரணும், அப்போ தான் எனக்கு நைட்டு தூக்கம் வரும், நம்ம இருந்தால் செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய தம்பிக்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அங்கே உள்ள ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் பேசாமல் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இதை வந்து கொடுத்துருங்க, போலீஸ்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து யாருக்கிட்ட கொடுக்கணுமோ அவங்க கரெக்டாக ப்ராப்பராக ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சரி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தன்னுடைய மாற்றுத்திறனாளியான கோலப்பண்ணனை கைத்தாங்கலாக பிடிச்சிட்டு நடந்து வரும்போது தான் அங்கே வந்து டிராஃபிக்கில் வந்து போலீஸார்கள் வந்து வாகனத்தை செக் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லோரும் ஹெல்மெட் போட்டிருக்காங்களா, லைசன்ஸ் ஒழுங்கா வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான், ஆனால் நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனோம், இங்கேயே போலீஸ் நிற்கிறாங்க, நம்ம இங்கேயே கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த அந்த காவலர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் கீழே கடந்து இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்தோம், அந்த பேக்கில் கிட்டத்தட்ட 10,941 ரூபா பணம் இருக்குது, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு, அப்புறம் நிறையா உள்ளிட்ட நிறைய ஆவணங்களும் இருக்குது, இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு உரியவர்கிட்ட வந்து நீங்கள் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடு ரோட்லேயே வந்து அந்த செக்கிங் நடந்துட்டு இருக்க அந்த பகுதியிலே போயிட்டு இவங்க வந்து தங்களுடைய விலாசத்தையும் தங்களுடைய முகவரியும் கொடுத்துட்டு நாங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து இது எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து உரியவர்கிட்ட தயவு செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மாற்றுத்திறனாளியான அந்த கோலப்பன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவர் கீழேருந்து எடுத்த அந்த பணத்தை வந்து பத்திரமாகவும் அந்த ஆவணங்களையும் அந்த காவலர்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காரு. இதனால் வியந்து போன அந்த காவலர் வந்து, பார்வையற்ற நிலையிலும் நீங்கள் வந்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தன்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காரு. தற்போது இது தொடர்பான வீடியோக்கள் வந்து தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.